நண்பர்களே, அரச மரத்திற்கு நீர் ஊற்றுவதால் என்ன புண்ணியம் கிடைக்கும் என்பதை ஒரு நாகத்தின் மீட்பு பற்றிய இந்த அற்புதமான கதையின் மூலம் தெரிந்து கொள்வோம். கடலின் ஆழத்தில் அமைந்திருக்கும் பாற்கடல், அங்குள்ள காட்சி மிகவும் தெய்வீகமாகவும் அழகாகவும் இருந்தது. பாற்கடலின் அலைகளுக்கு நடுவே ஆதிசேஷனின் படுக்கையில் பகவான் விஷ்ணு அமைதியாக வீற்றிருந்தார். அவரது நீல நிற உடல் தெய்வீக ஒளியை பரப்பிக் கொண்டிருந்தது. அவரது அருகில் தாய் லட்சுமி அவரது பாதங்களை தடவிக் கொண்டிருந்தாள். எங்கும் தெய்வீக ஒளி பரவியிருந்தது. மேலும் அமைதியான இசையின் ஒலி சூழ்ந்திருந்தது. அப்போது ஒரு புனிதமான பாதையில் வானமார்க்கமாக தேவரிஷி நாரதர் அங்கு வந்து சேர்ந்தார். நாரதரின் கையில் அவரது தெய்வீக வீணை இருந்தது. மேலும் அவரது முகத்தில் லேசான கவலை ரேகைகள் தெரிந்தன. பகவான் விஷ்ணு நாரதரை பார்த்து மெல்லிய புன்னகையுடன் கூறினார், வாரும் நாரதரே, உங்களை வரவேற்கிறேன். ஏதோ நீங்கள் கவலையில் இருப்பது போல் தெரிகிறது. என்ன விஷயம்? உங்கள் பயணத்தில் ஏதேனும் விரும்பத்தகாத சம்பவம் நடந்ததா? நாரதர் தலை வணங்கி பகவான் விஷ்ணுவை வணங்கி, ஓ பிரபு, நான் இப்போதுதான் பூலோகத்திலிருந்து திரும்பி வருகிறேன். பூமியைச் சுற்றி வந்தபோது நான் ஒரு மிக விசித்திரமான காட்சியைக் கண்டேன். அங்கு சிலர் அரச மரத்தை வெட்டிக் கொண்டிருந்தார்கள். அதன் முக்கியத்துவம் அவர்களுக்கு தெரியாதது போலிருந்தது. மறுபுறம் சில தபஸ்விகளும் முனிவர்களும் சாதகர்களும் அந்த மரத்தை வழிபட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அதைச் சுற்றி வந்து அதற்கு நீர் ஊற்றி மந்திரங்களை உச்சரித்து பகவான் விஷ்ணுவை துதித்துக் கொண்டிருந்தார்கள். ஓ பிரபு, இந்த முரண்பாட்டைக் கண்டதும் என் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. அரச மரத்தின் ரகசியம் என்ன? இந்த மரம் ஏன் இவ்வளவு புனிதமானது? சிலர் அதை ஏன் வழிபடுகிறார்கள்? அதன் ஞானம் இல்லாதவர்கள் அதை வெட்டி பாவம் செய்வது ஏன்? தயவு செய்து அதன் முக்கியத்துவத்தை பற்றி எனக்கு விரிவாக கூறுங்கள். இதனால் நான் இந்த ஞானத்தை உலகெங்கும் பரப்ப முடியும். பகவான் விஷ்ணுவின் முகத்தில் ஒரு மென்மையான புன்னகை மலர்ந்தது. அவர் மெல்லிய குரலில் கூறினார், ஓ நாரதரே, உமது கேள்வி மிகவும் முக்கியமானது. அரச மரம் ஒரு சாதாரண மரம் அல்ல. இந்த மரம் என் சொரூபத்தின் அடையாளமாகும். இது தேவர்களின் இருப்பிடமாக மட்டுமல்லாமல் இதன் வழிபாட்டால் மனிதர்களின் அனைத்து பாவங்களும் நீங்குகின்றன. மேலும் அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கிறது. நாரதரே, அரச மரத்தின் முக்கியத்துவத்தை பற்றிய ஒரு கதையை நான் உனக்குச் சொல்கிறேன். அது இந்த மரம் ஏன் புனிதமானது, ஏன் அதை வழிபட வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தும். ஓ நாரதரே, இந்த கதையின் வர்ணனையும் கேட்பதும் கூட மனிதனுக்கு புண்ணியத்தை தரக்கூடியது. யார் இந்த புனிதமான கதையை பக்தியுடனும் சிரத்தையுடனும் கேட்கிறாரோ அல்லது சொல்கிறாரோ அவருக்கு எண்ணற்ற புண்ணியங்கள் கிடைக்கின்றன. யார் இந்த கதையை கேட்கிறாரோ அவரது பிறவி பிறவிகளின் பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். அவர் அறியாமல் எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் இந்த கதையை கேட்பதால் பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகிறார். இந்த கதையை கேட்பவர் தன் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுகிறார்.
அவரது முன்னோர்கள் திருப்தி அடைகிறார்கள். மேலும் அவருக்கு சுகம், செல்வம் மற்றும் அமைதிக்கான வரத்தை வழங்குகிறார்கள். இதன் விளைவாக முன்னோர்களின் கடன் தீர்க்கப்படுகிறது. மேலும் அவர்களின் பாதையில் வரும் தடைகள் நீங்குகின்றன. இந்த கதையைக் கேட்பவர் தன் வீட்டில் துரதிர்ஷ்டம், வறுமை மற்றும் துன்பங்களை நீக்குகிறார். அவரது குடும்பத்தில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் லட்சுமி தேவி வாசம் செய்கிறார்கள். அவரது வாழ்க்கை எப்போதும் மங்களகரமாக இருக்கும். எந்த ஆண் அல்லது பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் தடை இருந்தால் அவர்கள் இந்த கதையை கேட்டு அரச மரத்தை வழிபட வேண்டும். அவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நாரதர் மகிழ்ச்சியுடனும் ஆர்வத்துடனும் கூறினார், பிரபு, நான் கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். தயவு செய்து இந்த கதையை விவரியுங்கள். பகவான் விஷ்ணு கூறினார், ஓ நாரதரே, முற்காலத்தில் ஒரு ஏழை மனிதன் வாழ்ந்து வந்தான். அவன் பெயர் ஹரிதாஸ். ஹரிதாஸ் நேர்மையானவனாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருந்தான். ஆனால் அவனது வாழ்க்கை மிகவும் கஷ்டங்கள் நிறைந்தது. அவன் காட்டில் விறகுகளை வெட்டி விற்று எப்படியோ தன் குடும்பத்தை காப்பாற்றினான். அவனது குடும்பம் பெரியது. வயதான பெற்றோர், மனைவி காயத்ரி மற்றும் மூன்று சிறிய குழந்தைகள். ஹரிதாஸ் இரவும் பகலும் உழைத்தான். ஆனாலும் குடும்பத்திற்கு போதுமான உணவு சேகரிப்பது கடினமாக இருந்தது. அவனது வீட்டில் எந்தவிதமான மதச் சடங்குகளும் நடக்கவில்லை. தேவர்களை வழிபடுவதும் இல்லை. ஹரிதாசுக்கு சாஸ்திரங்கள் மற்றும் மத முக்கியத்துவம் பற்றி எதுவும் தெரியாது. ஒரு நாள் ஹரிதாஸ் கையில் கோடரியுடன் காட்டுக்குச் சென்றான். அவன் காலையிலிருந்து காட்டின் ஒவ்வொரு மூலையிலும் சுற்றித் திரிந்தான். ஆனால் விறகு மட்டுமல்ல, ஒரு காய்ந்த மரத்தைக் கூட காணவில்லை. அவனது சோர்வு அதிகரித்துக் கொண்டே இருந்தது. சூரியன் உச்சியில் பிரகாசித்துக் கொண்டிருந்தான். இன்று விறகு எடுத்துச் செல்லாவிட்டால் வீட்டில் அடுப்பு எரியாது என்று ஹரிதாஸ் கவலைப்பட ஆரம்பித்தான். பசியாலும் தாகத்தாலும் வாடிய அவன் மேலும் காட்டுக்குள் நடக்க ஆரம்பித்தான். காட்டின் இந்த பகுதி மிகவும் பயங்கரமானதாக இருந்தது. உயரமான மரங்கள், அடர்ந்த கொடிகள் மற்றும் புதர்கள் சூரிய ஒளியை கூட பூமிக்கு வரவிடாமல் தடுத்திருந்தன. ஆங்காங்கே பாம்புகள், தேள்கள் மற்றும் பிற கொடிய விலங்குகளின் ஆபத்துகளும் தெரிந்தன. ஆனால் ஹரிதாஸின் நிர்பந்தம் அவனை அங்கே இழுத்துச் சென்றது. வெகுநேரம் அலைந்த பிறகு திடீரென்று அவனது பார்வை ஒரு பெரிய மரத்தின் மீது விழுந்தது. அந்த மரம் தன்னைச் சுற்றி ஒரு விசித்திரமான ஒளியை பரப்பிக் கொண்டிருந்தது. அதன் கிளைகள் வானைத் தொடுவது போலவும் அதன் வேர்கள் பூமியை ஆழமாக பிணைத்து வைத்திருப்பது போலவும் இருந்தது. அது ஒரு அரச மரம். ஹரிதாஸ் தனக்குள் நினைத்தான், ஆஹா, எவ்வளவு பெரிய மற்றும் வலிமையான மரம் இது! இதன் சில கிளைகளை வெட்டினால் இன்றைய வேலை முடிந்துவிடும். பிறகு அவன் கோடரியை உறுதியாகப் பிடித்து மரத்தை நோக்கி நடந்தான். மரத்தின் அடியில் நின்று ஒரு கணம் இடதும் வலதும் பார்த்தான். பிறகு கோடரியை உயர்த்தினான். அவன் கோடரியால் மரத்தை வெட்டப்போன போது ஒரு பயங்கரமான குரல் கேட்டது. அது ஒரு பெண்ணின் குரல் போல் இருந்தது.
ஏ மனிதனே, நில்லு! நீ என்ன தீங்கு செய்யப் போகிறாய்? ஹரிதாஸ் திடுக்கிட்டு இடதும் வலதும் பார்த்தான். ஆனால் அங்கு யாரும் தெரியவில்லை. அடுத்த நொடியே மரத்தின் அடிப்பகுதியில் இருந்து ஒரு பயங்கரமான கருப்பு நிற பாம்பு தோன்றியது. அந்த பாம்பின் கண்கள் மின்னிக் கொண்டிருந்தன. அவற்றில் நெருப்பு ஜுவாலைகள் எரிவது போல் இருந்தது. ஹரிதாஸ் பயந்து பின்வாங்கினான். பாம்பு மெதுவாக அவன் முன் உருவெடுக்கத் தொடங்கியது. அது இப்போது பாம்பு அல்ல, ஒரு அழகான பெண்ணின் உருவத்தை எடுத்திருந்தது. அவள் சாதாரண பெண் அல்ல, ஒரு நாக கன்னிகை. அவளது முகம் தேஜஸ்வியாக இருந்தது. அவளது கண்களில் அளவற்ற மர்மம் ஒளிர்ந்தது. பிறகு நாக கன்னிகை கம்பீரமான குரலில் சொன்னாள், ஏ மனிதனே, நீ இந்த புனிதமான அரச மரத்தை வெட்டப் போகிறாயா? அரச மரத்தில் தேவர்கள் வசிக்கிறார்கள் என்று உனக்குத் தெரியாதா? இதை வெட்டினால் உனக்கு பெரிய பாவம் வந்து சேரும். ஹரிதாசின் சுவாசம் வேகமாகியது. அவன் பயந்து நடுங்கும் குரலில் சொன்னான், தேவி, நீங்கள் யார்? எப்படி ஒரு மனிதனைப் போல் பேசுகிறீர்கள்? நான் இப்படி எதுவும் கேட்டதில்லை. நீங்கள் யார் என்றும் இந்த மரம் ஏன் இவ்வளவு விசேஷமானது என்றும் தயவு செய்து சொல்லுங்கள். நாக கன்னிகை புன்னகைத்து சொன்னாள், ஏ மனிதனே, நான் இந்த அரச மரத்தின் பாதுகாவலி. என் பெயர் நாகினி சுரசா. இந்த மரம் எனக்கு மிகவும் பிடித்தமானது. ஏனென்றால் இந்த மரத்தில்தான் நான் வசிக்கிறேன். ஆனால் இந்த மரத்துடன் எனக்கு இருக்கும் இந்த தொடர்பு இந்த பிறவியினுடையது மட்டுமல்ல, இது ஒரு பழைய கதையின் விளைவாகும். கேள், என் முந்தைய பிறவியின் கதையை உனக்குச் சொல்கிறேன். இப்படிச் சொல்லும்போது நாக கன்னிகை சுரசாவின் முகம் ஜிஎம்பிஹாயிரமானது. அவளது கண்களில் கடந்த காலத்தின் ஆழமான ரகசியம் மின்னியது. ஹரிதாஸ் ஆச்சரியத்துடனும் ஆர்வத்துடனும் அவளை பார்த்தான். ஏனென்றால் இவை அனைத்தும் அவனுக்கு மிகவும் ஆச்சரியமாகவும் விசித்திரமாகவும் இருந்தது. நாக கன்னிகை தனது கதையைத் தொடங்கினாள். நாக கன்னிகை ஆழமாக சுவாசித்து ஹரிதாசை பார்த்து சொன்னாள், ஏ மனிதனே, சென்ற பிறவியில் என் பெயர் சுமதி. நான் ஒரு புகழ்பெற்ற வைசிய குடும்பத்தில் பிறந்தேன். என் தந்தை ஒரு செல்வந்த வணிகர். என் திருமணத்தை அவர் மிகவும் ஆடம்பரமாக ஏற்பாடு செய்தார். எனக்கு தர்மபால் என்ற புண்ணிய ஆத்மாவும் ஞானமுள்ள வைசிய குமாரனுக்கும் திருமணம் நடந்தது. என் கணவர் மிகவும் மதப்பற்றுள்ளவர், தானிய வியாபாரம் செய்து வந்தார். அவரது வாழ்க்கை எளிமையானது, ஆனால் தர்மத்திலும் நற்செயல்களிலும் மூழ்கியிருந்தது. ஆனால் நான் அவரது குணங்களுக்கு முற்றிலும் மாறாக இருந்தேன். என் இயல்பு மிகவும் சுயநலமும் அகங்காரமும் நிறைந்தது.
நான் என் கணவரை மதிக்கவில்லை. எந்தவிதமான மதச் சடங்குகளிலும் எனக்கு ஆர்வமில்லை. தெய்வங்களின் வழிபாடு எனக்கு வீணாகத் தோன்றியது. என் மனம் எப்போதும் உலக இன்பங்களிலும் செல்வத்திலும் மூழ்கியிருந்தது. நாம் வாழ்க்கையில் புண்ணிய காரியங்களைச் செய்ய வேண்டும், தெய்வங்களை வழிபட வேண்டும் என்று என் கணவர் எனக்கு அறிவுறுத்திக் கொண்டே இருந்தார். ஆனால் நான் அவரது வார்த்தைகளை எப்போதும் புறக்கணித்தேன். எங்கள் கிராமத்திற்கு அருகில் ஒரு முனிவரின் ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமம் அமைதியாகவும் புனிதமாகவும் இயற்கையின் நிழலில் அமைந்திருந்தது. அங்குள்ள சூழலில் ஒரு தெய்வீக அமைதி நிலவியது. முனிவர் தனது ஆசிரம முற்றத்தில் ஒரு சிறிய அரச மரத்தை நட்டிருந்தார். கிராம மக்கள் அங்கு தவறாமல் வந்து வழிபட்டுச் சென்றனர். அவர்கள் அரச மரத்தைச் சுற்றி தீபம் ஏற்றி நீர் ஊற்றி பிரதட்சணம் செய்தனர். இந்த மரத்தில் பகவான் விஷ்ணு வசிக்கிறார் என்றும் அதை வழிபடுவதன் மூலம் தங்கள் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்றும் அவர்கள் நம்பினர். மக்களின் பக்தியாலும் சிரத்தையாலும் அந்த மரம் மிக குறுகிய காலத்தில் பெரியதாக வளர்ந்தது. ஒரு நாள் நான் அந்த ஆசிரமத்தின் வழியாகச் சென்று கொண்டிருந்தேன். அங்கு ஒரு பிராமணர் மிகுந்த பக்தியுடன் அந்த அரச மரத்தை வழிபடுவதைக் கண்டேன். அவர் மரத்தின் அடியில் நீர் ஊற்றி மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டிருந்தார். இந்த காட்சியைக் கண்டதும் நான் உரக்கச் சிரித்து கடுமையான குரலில் சொன்னேன், ஏ பிராமணரே, நீங்கள் முட்டாள்களைப் போல் இந்த மரத்தை ஏன் வழிபடுகிறீர்கள்? இது வெறும் மரம்தானே, பழம் கொடுக்காது, பூ கொடுக்காது. இந்த மரம் எதற்கு பயன்படும்? இது வீணான திகாவா. உங்கள் வழிபாட்டால் எந்த பயனும் இல்லை. என் வார்த்தைகளைக் கேட்ட அந்த பிராமணர் மிகவும் அமைதியான மனநிலையில் என்னை பார்த்துக் கொண்டிருந்தார். பிறகு அவர் கம்பீரமான குரலில் சொன்னார், தேவி, உங்கள் அறியாமையே உங்கள் இந்த நடத்தைக்கு காரணம். இந்த அரச மரம் வெறும் சாதாரண மரம் அல்ல என்று உங்களுக்கு தெரியாதா? இந்த மரத்தில் பகவான் விஷ்ணுவே வசிக்கிறார். இந்த மரம் உயிருள்ளது, மிகவும் புனிதமானது. இதை வழிபடுவதன் மூலம் பகவான் விஷ்ணு மகிழ்ச்சி அடைகிறார். இதன் அடியில் நீர் ஊற்றுவதால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கிறது. பல பிறவிகளின் பாவங்கள் இந்த மரத்தை வழிபடுவதன் மூலம் நீங்கி விடுகின்றன. இந்த மரம் மனித வாழ்க்கைக்கு ஒரு வரப்பிரசாதம் போன்றது. அந்த பிராமணனின் வார்த்தைகள் என் அகங்காரத்தை மேலும் தூண்டின. நான் கடுமையான வார்த்தைகளால் அவரையும் அந்த மரத்தையும் கேலி செய்தேன். கோபத்தில் அந்த மரத்தின் அருகே சென்று, உன் மரம் எவ்வளவு பெரியது என்று பார்ப்போம் என்று ஏளனமாகச் சொன்னேன். இப்படிச் சொல்லிவிட்டு ஆவேசத்துடன் அரச மரத்தை எட்டி உதைத்தேன். என் கால் அந்த மரத்தில் பட்ட உடனேயே ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது. என் கால் முதல் உடல் முழுவதும் எரிச்சல் ஏற்பட்டது. அந்த எரிச்சல் தாங்க முடியாததாக இருந்தது. என் உடலில் மாற்றம் ஏற்படுவதைக் கண்டேன். மெல்ல மெல்ல என் உருவம் மாறத் தொடங்கியது. என் தோல் கருப்பாக மாறியது. கண் இமைக்கும் நேரத்தில் நான் ஒரு பயங்கரமான பெண் பாம்பாக மாறிவிட்டேன்.
நாகினி உருவம் எடுத்ததும் அங்கேயே அலறவும் கூச்சலிடவும் ஆரம்பித்தேன். என் அலறல் சத்தம் கேட்டு ஆசிரமத்தின் முனிவர் அங்கு வந்தார். நான் அவரது காலில் விழுந்து அழுது என் துயரத்தை அவரிடம் முறையிட்டேன். இந்த சாபத்திலிருந்து என்னை விடுவிக்க வேண்டினேன். முனிவர் ஜிஎம்பி ஹைர்மான குரலில் சொன்னார், ஏ பெண்ணே, நீ பெரும் பாவம் செய்திருக்கிறாய். அரச மரத்தை அசுத்தப்படுத்துவதும் அதை அவமதிப்பதும் பகவான் விஷ்ணுவை அவமதிப்பதற்குச் சமம். உன் செயல்களுக்கான தண்டனை உனக்கு கிடைத்துள்ளது. பிறகு நான் நடுங்கும் கைகளுடன் முனிவரை பிரார்த்தித்தேன். ஓ ரிஷிவரே, தயவு செய்து என்னை மன்னியுங்கள். இந்த சாபத்திலிருந்து விடுபட ஏதாவது வழி சொல்லுங்கள். என் பாவங்களுக்கு நான் வருந்துகிறேன். அந்த முனிவர் கம்பீரமான குரலில் சொன்னார், ஏ பாவியே, இந்த சாபத்திலிருந்து விடுபட நீ நூறு ஆண்டுகள் இந்த அரச மரத்தில் வசிக்க வேண்டும். அதை பாதுகாக்க வேண்டும். நூறு ஆண்டுகள் முடிந்ததும் உன் கணவர் இங்கு வந்து இந்த மரத்திற்கு நீர் ஊற்றுவார். அந்த நாளில்தான் உனக்கு இந்த சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். இவ்வளவு சொல்லிவிட்டு முனிவர் அங்கிருந்து சென்று விட்டார். அன்று முதல் நான் இந்த மரத்தில்தான் வசித்து வருகிறேன். இந்த மரம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வந்தது. நான் இரவும் பகலும் இதை யாராலும் தீங்கு செய்யாமல் பாதுகாத்து வருகிறேன். இன்று என் நூறு ஆண்டுகள் முடிந்துவிட்டன. என் கணவர் தர்மபால் இங்கு வந்து இந்த மரத்திற்கு நீர் ஊற்றுவார் என்று நான் காத்திருக்கிறேன். அப்போதுதான் எனக்கு இந்த பாம்பு பிறவியிலிருந்து விடுதலை கிடைக்கும். இப்படிச் சொல்லும்போது நாக கன்னிகையின் கண்களில் கண்ணீர் வந்தது. அவளது குரலில் வலியும் வருத்தமும் தெளிவாகத் தெரிந்தது. ஹரிதாஸ் இதையெல்லாம் கேட்டு திகைத்துப் போனான். அவனுக்கு புரிந்ததுதான், கேட்டது கனவா நனவா என்று அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவனது இதயத்தில் பயமும் பக்தியும் ஊடுருவியது. நாக கன்னிகையின் கருணை நிறைந்த கதையைக் கேட்டு ஹரிதாஸ் ஸ்தம்பித்து நின்றான். அவனது கண்களில் ஆச்சரியமும் நம்பிக்கையின்மையும் நிறைந்திருந்தன. இந்த சம்பவத்துடன் அவன் எப்படி தொடர்பு கொண்டிருக்கிறான் என்பது அவனுக்கு புரியவில்லை. அப்போது ஒரு தெய்வீக ஒளியுடன் ஆசிரமத்தின் முனிவர் தோன்றினார். அவரது குரல் கம்பீரமாகவும் ஆசீர்வாதங்கள் நிறைந்ததாகவும் இருந்தது. முனிவர் ஹரிதாசை பார்த்து சொன்னார், ஏ ஹரிதாசா, இவை அனைத்தும் உன் முந்தைய பிறவியின் கர்ம வினைகளின் விளைவே. நீ இந்த நாக கன்னிகையின் வாழ்க்கையில் என்ன இடம் வகிக்கிறாய் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறாயா? ஓ ரிஷிவரே, தயவு செய்து என் மீது கருணை காட்டுங்கள். என் பிறவிகளின் ரகசியத்தை எனக்கு தெரிவிக்காதீர்கள். இதெல்லாம் என்ன நடக்கிறது? நான் இந்த நாக கன்னிகையுடன் எப்படி தொடர்பு கொண்டிருக்கிறேன்? முனிவர் கண்களை மூடினார். அவரது முகத்தில் ஒரு கம்பீரமான ஒளி தோன்றியது. பிறகு அவர் பேசத் தொடங்கினார். ஏ ஹரிதாசா, கேள், உன் முந்தைய பிறவியின் கதை இது. இந்த நாக கன்னிகை, அதாவது சுமதி, இவளுடைய கணவன் நீதான். அந்த பிறவியில் நீ தர்மபால் என்ற புண்ணிய ஆத்மாவான வணிகனாக இருந்தாய். நீ சுமதிக்கு திருமணம் செய்து அவளது வாழ்க்கையை மேம்படுத்த எல்லா முயற்சிகளையும் செய்தாய். நீ தர்ம நெறி தவறாதவனாகவும் சத்தியவானாகவும் இருந்தாய். நீ சுமதிக்கு நல்வழி காட்ட பல முயற்சிகள் செய்தாய். ஆனால் அவள் உன் முயற்சிகளை புறக்கணித்தாள். ஹரிதாஸ் ஆச்சரியத்துடனும் நம்பிக்கையின்மையுடனும் சொன்னான், நானா? நான் தான் இந்த நாக கன்னிகையின் கணவனா? முனிவர் புன்னகைத்து சொன்னார், ஹரிதாசா, சுமதி தன் அகங்காரத்தாலும் அறியாமையாலும் அரச மரத்தை அவமதித்தாள். அதனால் அவளுக்கு பாம்பு பிறவி சாபம் கிடைத்தது. ஆனால் பகவான் விஷ்ணு உன் புண்ணிய கர்மங்களின் காரணமாக உன் கையால் நீர் ஊற்றப்பட்டால்தான் சுமதிக்கு இந்த சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் என்ற விதியை ஏற்படுத்தினார். நீ இங்கு வந்தது உன் விதியின் காரணமாக மட்டுமே. இன்று நீ இங்கு வந்தது தற்செயல் நிகழ்வு அல்ல, இது விதியின் கட்டளை. இதுவரை அமைதியாக நின்றிருந்த சுமதி முனிவரின் வார்த்தைகளைக் கேட்டதும் ஹரிதாசின் காலில் விழுந்தாள். அவள் கண்களில் இருந்து கண்ணீர் ஆறாகப் பெருகியது. நடுங்கும் குரலில் சொன்னாள், ஓ சுவாமி, என் முந்தைய பிறவியின் பாவங்களுக்கு உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். என் அகங்காரத்தாலும் அறியாமையாலும் உங்களுக்கு துன்பம் விளைவித்தேன். இந்த அரச மரத்தையும் அவமதித்தேன். ஆனால் இன்று நான் மீண்டும் உங்களிடம் பிரார்த்திக்கிறேன். தயவு செய்து இந்த புனித மரத்திற்கு நீர் ஊற்றி என்னை இந்த சாபத்திலிருந்து விடுவியுங்கள். ஹரிதாசின் கண்களில் கருணை பொங்கியது. அவன் நாக கன்னிகை மீது எந்த கோபமோ வெறுப்போ காட்டவில்லை. மாறாக அவன் இதயத்தில் பக்தியும் அனுதாபமும் எழுந்தன. அவன் முனிவரை பார்த்து, ஓ ரிஷிவரே, இந்த புண்ணிய காரியத்தை நான் எப்படி நிறைவேற்றுவது என்று சொல்லுங்கள் என்றான். முனிவர் ஹரிதாசை அரச மரத்தின் அருகே அழைத்துச் சென்று, மகனே, இந்த மரத்திற்கு பக்தியுடன் நீர் ஊற்று, பகவான் விஷ்ணுவை நினை. இதனால் உன் முந்தைய பிறவியின் பந்தங்கள் நீங்கும், சுமதிக்கும் விடுதலை கிடைக்கும் என்றார். ஹரிதாஸ் அருகிலிருந்த கலசத்திலிருந்து நீர் நிரப்பினான். அவன் அரச மரத்தின் முன் நின்று தன் மனதில் பகவான் விஷ்ணுவை தியானித்து நீர் ஊற்றத் தொடங்கினான். அவன் நீரை அரச மரத்தின் வேர்களில் ஊற்றியதும் ஒரு அற்புதமான சம்பவம் நடந்தது. அரச மரத்தின் அடியில் ஒரு தெய்வீக ஒளி பரவியது. நாக கன்னிகையின் பாம்பு உருவம் மெல்ல மெல்ல அழியத் தொடங்கியது. அந்த இடத்தில் ஒரு அழகான தேஜஸ்வியான பெண் தோன்றினாள். அவளது முகம் ஒளிர்ந்தது. அவள் ஒரு தேவதையைப் போலவே இருந்தாள். சுமதி கைகூப்பி ஹரிதாசையும் முனிவரையும் வணங்கினாள். சுமதி சொன்னாள், ஓ சுவாமி, உங்கள் புண்ணியத்தினாலும் பகவான் விஷ்ணுவின் கருணையினாலும் இன்று எனக்கு இந்த சாபத்திலிருந்து விடுதலை கிடைத்தது.
நான் உங்களுக்கு நன்றியுள்ளவள். நீங்கள் என் பாவங்களுக்கு பிராயச்சித்தம் செய்ய வைத்தது மட்டுமல்லாமல் என்னை மோட்சத்தின் பாதையில் அழைத்துச் சென்றீர்கள். முனிவர் ஆசீர்வதித்து சொன்னார், ஏ சுமதியே, இப்போது நீ சொர்க்கலோகத்திற்குச் செல். உன் சாபம் முடிந்துவிட்டது. பகவான் விஷ்ணு உனக்கு ஆசீர்வாதம் செய்வார். சுமதி மீண்டும் ஒரு முறை அரச மரத்தை பிரதட்சணம் செய்துவிட்டு அங்கிருந்து தெய்வீக ஒளியுடன் சொர்க்கலோகத்திற்குச் சென்றாள். இந்த சம்பவத்திற்குப் பிறகு ஹரிதாசின் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அவன் அரச மரத்தின் மகிமையை உணர்ந்தான். தினமும் அதை வழிபடத் தொடங்கினான். அவன் தன் குடும்பத்தினரையும் தர்ம வழியில் நடக்கத் தூண்டினான். புனித மரங்களை மதிப்பதும் தேவர்களை நினைவு கூர்வதும் வாழ்க்கையை வெற்றிகரமாக்கும் என்பதை அவன் அறிந்து கொண்டான். பகவான் விஷ்ணு அரச மரத்தின் முக்கியத்துவம் பற்றிய கதையை முடித்தார். அவரது முகத்தில் கருணையும் தெய்வீக ஒளியும் பிரதிபலித்தது. தேவரிஷி நாரதர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவராக அமர்ந்திருந்தார். அவர் பகவான் விஷ்ணுவை துதித்து, ஓ பிரபு, அரச மரத்தின் மகிமையையும் இந்த கதையையும் சொல்லி என் ஆர்வத்தை தணித்தீர்கள். நான் பாக்கியசாலி. இந்த கதையிலிருந்து மனிதன் தன் அறியாமையாலும் அகங்காரத்தாலும் தான் பாவத்தின் பாதையில் செல்கிறான் என்பது தெளிவாகிறது. ஆனால் உங்கள் கருணையால்தான் அவனுக்கு விடுதலை சாத்தியம். இந்த மரம் புனிதமானது மட்டுமல்ல, நீங்களே உங்கள் தெய்வீக சொரூபமாக இருக்கிறீர்கள் என்றார். பகவான் விஷ்ணு புன்னகைத்து, ஓ நாரதரே, இது உண்மை. அரச மரம் படைப்பின் உயிர். அதன் வேரில் நானே வசிக்கிறேன். தண்டு பகுதியில் பகவான் சிவன் வசிக்கிறார். கிளைகளில் பிரம்மா வசிக்கிறார். இந்த மரத்தை வழிபடுவதன் மூலம் மனிதன் மும்மூர்த்திகளின் ஆசீர்வாதத்தை பெறுகிறான். யார் இந்த கதையை பக்தியுடன் கேட்கிறாரோ, சொல்கிறாரோ அல்லது அரச மரத்தை வழிபடுகிறாரோ அவர் என் பரம பதவியை பெறுவார். அவரது எல்லா பாவங்களும் நீங்கும். மேலும் அவர் வாழ்க்கையில் சுகம், அமைதி மற்றும் மறுமையில் மோட்சத்தின் ஆசீர்வாதத்தை பெறுவார். நாரதர் கூறினார், ஓ பிரபு, நான் உடனடியாக பூலோகத்திற்குச் சென்று இந்த கதையை பிரசாரம் செய்வேன். நான் மக்களுக்கு இதை சொல்வேன். அரச மரத்தை அவமதிக்கக் கூடாது. அதை வழிபடுவதன் மூலம் அவர்கள் உங்கள் அருகாமையை பெற முடியும். நண்பர்களே, இப்படித்தான் பகவான் விஷ்ணு நாரதருக்கு அரச மரத்தின் மகிமையை பற்றிச் சொன்னார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். கமெண்டில் ஜெய் ஸ்ரீ ஹரி விஷ்ணு என்று கண்டிப்பாக எழுதுங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.